எங்கள் பாப்பா வந்து சமையல் பண்ணிகிட்ருக்கு. என்ன சமைக்குதுன்னு கேட்டுட்டு சாப்பிட்டுட்டு போவோம் வாங்க. அப்புறம் பாப்பா
என்ன
என்ன பண்ணுறீங்க?
சமைக்கிறேன்?
என்ன சமைக்கிறீங்கடி?
குழம்பு,
என்ன குழம்பு?
ரத்த குழம்பு.
ரசம் குழம்பா?
ஆமாம்
அதான் உங்களுக்கு வைக்க தெரியுமா?
ஆமாம்,
இப்போ நைனாவை காப்பியெல்லாம் போட்டு கொடுக்கல காலைல?
போட்டுக்கிட்டேன்.
எப்போ கொடுத்தீங்க?
நாளைக்கு.
நாளைக்கோ?
ஆமாம்
இப்போ இன்னைக்கு ஒன்றும் காப்பியெல்லாம் இல்லையா?
ஆமாம்.
என்ன பாப்பா பாத்திரத்தில் ஒன்றுமே இல்லையே?
அதான் சும்மா வேலைதாம்மா.
ம், விளையாட்டு ஜாமான் அது.
ஆமாம்.
அப்போ எப்படி சாப்பிட்றது?
அண்ணா அங்கே இருக்கே, அங்கே உண்மையான உண்மையான இருக்கு.
அப்படியா? உண்மையானது அங்கே இருக்கா?
ஆமாம்,
அப்போ நீங்கள் வந்து இப்போ சா சோறு தர மாட்டீங்க.
அங்கே உண்மையானது தந்தது அம்மா.
இது என்னது?
குக்கர்
குக்கரில் எப்படி ரசம் வைக்கிறீங்க? ஆ,
இல்லை, சப்பாத்தி.
இதில் சப்பாத்தி போடுவீங்களா?
ஆமாம், போட்டு காமிக்கிறேன்.
ஆ, போட்டு காமிங்க. சப்பாத்தி எப்படி போடுவீங்க? போட்டு காமிங்க.
இதை வச்சு
ம், இதான் சப்பாத்திக்கல்லா?
ம்
எங்கே சப்பாத்தி மாவு காணோம்?
மாவா இதை இது இங்கே இருக்கு.
ஆ, போட்டாச்சா?
ம்
சரி கொடுங்க நைனா, சப்பாத்தி கொடுங்க.
இதுங்க என்ன சமைக்கவே இல்லை, அதுக்குள்ளே கேட்குறீங்களா?
என்ன? ம்,
அது மூடுங்க. ஐயா வந்துட்டேன்.
ஏன் தள்ள அடிச்சுக்கிறீங்க?
ஐயா மூடுங்க.